ரோபோட்டிக்ஸ் சிகிச்சையில் புதிய முயற்சி: உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ரோபோட்டிக்ஸ் மருத்துவ உபகரணத்தை கொண்டு டில்லியில் இருந்து கோவையில் உள்ள நோயாளிக்கு அறுவை சிகிச்சை செய்து சாதனை. உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை உபகரணங்களால் மிக குறைந்த செலவில் அறுவை சிகிச்சைகள் செய்ய இயலும் என கோவை இந்துஸ்தான் மருத்துவமனை மருத்துவர் ராமலிங்கம் தெரிவித்துள்ளார். மருத்துவத்துறையில் நவீன தொழில்நுட்பங்களின் வரவு சிகிச்சை முறைகளை எளிதாக்கி வருவது ஒருபுறம் இருந்தாலும், நவீன தொழில்நுட்ப உபகரணங்கள் பெரும்பாலும் வெளிநாட்டில் இருந்தே இறக்குமதி செய்யப்படுகின்றன. இந்நிலையில் கோவை நவ இந்தியா பகுதியிலுள்ள இந்துஸ்தான் மருத்துவமனையில் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட அதிநவீன ரோபோட்டிக்ஸ் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அறுவை சிகிச்சைகளை செய்து வருகின்றனர். இந்நிலையில் இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு மருத்துவமனை அரங்கில் நடைபெற்றது. இதில் சிறுநீரகவியல் சிகிச்சை நிபுணர் ராமலிங்கம் மற்றும் அவரது குழுவினர் செய்தியாளர்களிடம் பேசினர். மருத்துவத்துறையில் தற்போது அதிநவீன ரோபோட்டிக் சிகிச்சையில் பெரும்பாலும் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உபகரணங்களை பெரும்பாலான மருத்துவமனைகளில் அதிகம் பயன்படுத்துவதாக தெரிவித்த இவர், இதனால் அறுவை சிகிச்சைகளுக்கு அதிகம் செலவு செய்யப்படுவதாக தெரிவித்தார். ஆனால் தற்போது உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ரோபோட்டிக்ஸ் உபகரணங்களை கொண்டு இந்த மருத்துவமனையில் செய்யப்பட்டதாக கூறிய அவர், குறிப்பாக நியூ டெல்லியில் உள்ள குருகிராமம் பகுதியிலிருந்து சுமார் இருநூற்று இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோவையில் உள்ள ஒரு நோயாளிக்கு ரோபோட்டிக்ஸ் வாயிலாக சிகிச்சை மேற்கொண்டதை சுட்டிக்காட்டினார். மிக தொலைவிலிருந்து செய்த இந்த சிகிச்சை மருத்துவ உலகில் ஒரு சாதனை முயற்சியாக பார்க்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். இதனால் இனி வரும் காலங்களில் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட நவீன தொழில்நுட்ப உபகரணங்களை பயன்படுத்தினால் மிக குறைந்த செலவில் அதிநவீன சிகிச்சைகளை மேற்கொள்ள முடியும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது S S in Innovations International Inc இன் நிறுவனத்தின் தலைவர் மருத்துவர் கதிர் ஸ்ரீவஸ்தவா உடனிருந்தார்.
ரொம்ப வந்து பாதி விலைக்கு கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா நம்ம நாட்டிலேயே தயாரிக்கிறோம். இதில் முந்நூற்றி நாற்பது ஆராய்ச்சியாளர்கள் இந்த கம்பெனியில் வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. இதில் என்னென்னா, ஆரம்பத்தில் ரெண்டாவதாக நான் வாங்கினதுனால எங்களுடைய அறிவுரையெல்லாம் கேட்டுட்டு என்னென்ன மாறுதல் பண்ணணுமோ அதையெல்லாம் செய்யறதுக்கு அவங்க ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஒரு உதாரணமாக ஒரு சிசர்ஸ் வந்து இப்படி கட் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கணும், இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும் அப்படின்னு என்ன சொன்னாலும் ஐடியா வந்து கேட்டுக்கிறதுக்கு அவங்க விருப்பத்தோடு இருக்கிறாங்க.